அம்மா.
அக்கா, பூர்ணச்சந்திரன் அண்ணனோட வந்து குணாதிசயங்கள் எப்படிங்கக்கா? வெளியில சமூக வலைதளங்க தப்பு தப்பா பேசுறாங்க. நீங்க வந்து அந்த Karthigai Deepam ஏத்துறது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு என்ன?
அண்ணே பூர்ணச்சந்திரன் வந்து இந்த உலகத்துல மேல நல்லவன் எனக்கு நல்லவனேன்னு யாருக்கும் எந்த ஒரு தீங்கு நினைக்க மாட்டாங்களேன்னு. கீழே ஒரு எறும்பு போய் நான் அடிச்சா கூட அதை வைவாங்களேனே, அது பாட்டுக்கு போதும்னு சொல்லி அந்த மாதிரி தங்கமான மனுஷனு. இப்ப சின்ன பிள்ளையில இருந்தே எங்க சொந்த மாமா தானே, மத்த யாரும் கிடையாது. சின்ன பிள்ளையில இருந்தே சாமி பாட்டெல்லாம் ஒப்பிப்பாங்கண்ணே. மகாலிங்கத்துக்கு சின்ன பிள்ளையில இருந்து போவாங்கண்ணே. முருகான் முருகான் பழனிக்கு பாத யாத்திரையா போவாங்களேனே. எங்க வேற யாரும் இல்லை, எங்க சொந்த மாமா தானே. நல்லா தானே என்னை ராஜினி மாதிரி பாத்துக்கிருவாங்கண்ணே. எங்க போனாலும் எனக்கு என்னென்னமோ வாங்கி தருவாங்களேன்னு. வேணாம் வேணாம்னு சொன்னா கூட எனக்கு அந்த அளவுக்கு வாங்கி வீடே நிறைச்சிருவாங்கண்ணே. என் பிள்ளைய ரெண்டு பேரையும் தங்கமா தாங்குவானே. வயிற்று நெஞ்சிலேயே படுக்க வச்சு கொஞ்சிக்கிட்டே இருப்பாங்கண்ணே. என் பிள்ளைகள ரெண்டு பேரையும் தங்கமா தாங்குவேன். யாருமே நான் நானே பொறாமப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு அப்பா நான் பார்த்தது இல்லையே. இப்படி கழுத்துலயே வச்சு கூட்டிட்டு போவானே. எங்க போனாலும் மகாலிங்கத்துக்கு கழுத்துல வச்சு விறுவிறுன்னு ஏறி போவாங்கன்னு. கழுத்து வலிக்க போகுது மாமா, கீழே இறக்கி விடுங்கன்னு சொன்னா கூட என்னால முடியும் மாயா, பெருசானாலும் நான் அவர் கழுத்துல வச்சு தூக்கிட்டு போறேன் சொல்லுவீங்களே மாமா. என்னை எப்படி எப்படி அமைக்க விட்டீங்களே மாமா. உங்களுக்கு தண்ணி கூட அடிக்க மாட்டீங்களே, எல்லாரும் உங்களை இப்படி சொல்றாங்க, தண்ணி அடிச்சு கீழே விழுந்து கிடக்குறோன்னு சொல்லியிருக்காங்களே மாமா. தண்ணி எடுத்துட்டு வீட்டுக்கே வர மாட்டீங்களே மாமா. ரோட்ல எப்படி மாமா விழுவீங்க? யாருக்கா பேசுறவங்களுக்கு வாயில ஏதாவது வராதா மாமா? நீங்க இருந்தா என்னை யாரும் இப்படி பேசியிருப்பீங்களே மாமா. நீங்க முருகனுக்காண்டி இப்படி பண்ணி ஊரே பேச வச்சுட்டீங்களே மாமா. மாமா நீங்க தங்கத்திலே தங்கமே மாமா. உங்க நண்பர் வட்டாரத்திலே கேட்டு பார்த்தா உங்கள மாதிரி மனுஷன் யாருமே இல்லையே மாமா. தெருவுலயே கேட்டு பார்த்தா தெருவுல போற வரவங்களாம் இந்த மாதிரி மனுஷன் இல்லையே. ரோட்ல போறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வாங்கி கொடுப்பீங்களேனே. எல்லாருக்குண்ணே ரோட்ல போறவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு இந்த சின்ன குழந்தைகளுக்கு என் மயங்களோட கூட்டிட்டு போய் இந்த பிள்ளைகளுக்கு என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ அது மாதிரியே தானே அடுத்த பிள்ளைகளுக்கும் வாங்கி தருவாங்க. யாருக்குமே பாகுபாடு பார்க்க மாட்டாங்களேனே. ஒரு கல்லை கொடுத்தீங்கன்னா கூட லிங்கமா மாத்துவாங்களேனே. முருகர் படத்தெல்லாம் தத்ரூபமா வரைவாங்கனே. மயனுக்கு சொல்லி கொடுப்பாங்கனே, முருகர் படத்தை இப்படி வரையணும் அப்படி வரையணும். அவன் டிராயிங் வரையலாம் செய்வான். டிராயிங் கிளாஸ் எல்லாம் அனுப்பி அவன் பெரிய ஆளாகணும்னு நினைச்சேன் மாமா.
ஒரு கல்லை கொடுத்தா கூட சிவனா மாத்துற திறமை யாருக்குமே இல்ல மாமா. ரெண்டு மூணு தடவை செஞ்சு போய் கோயில்ல வச்சோம்மனே, கோயில்ல வச்சோமே. சிவபுராணத்தை ஒப்பிப்பீங்களே மாமா, எனக்கு கூட ஒரு கூட தெரியாதே. மனப்பாடமா பண்ணி ஒப்பிப்பீங்களே மாமா. நீங்க முருகனுக்காண்டி இப்படி பண்ணி என்னை நல்லா வேலைக்கு கொண்டு போய் விட்டாங்களே.
இந்த திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்துற அன்னைக்கு என்ன நடந்துச்சு வீட்டுல?
சாயந்தரம் வந்து அன்னைய தீபம் ஏத்தும் போது நாங்க வேலைக்கு போயிட்டு நான் அப்பதானே வந்தேன். வரும்போது என்னை கூட்டிட்டு வந்தாங்கண்ணே. கூட்டிட்டு வந்தோன்னே ரெண்டு லிட்டரு எண்ணெய் வாங்கி கொடுத்தாங்கண்ணே.
தம்பி அதெல்லாம் எது?
நான் சொன்னேன் அரை லிட்டரு எண்ணெய் போதும் அப்படின்னு சொன்னேனே. இல்லை நல்லா விளக்கு போடுன்னு சொல்லி ரெண்டு லிட்டரு எண்ணெய் வாங்கி கொடுத்தாங்கண்ணே. நாங்கள் மேல இருந்து கீழே வரைக்கும் மொட்டை மாடியில இருந்து மூணாவது மாடி வரைக்கும் வாசல்ல இருந்து எல்லாம் வச்சும் விளக்கு வச்சேனே. என்னை வச்சு போட்டாலும் எடுத்தாங்கண்ணே. அப்ப கரெக்டா நியூஸ் ஓடுச்சுனே. இங்க பாருப்பா, எப்பயுமே நாங்க திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறானா எங்க மாமியார் சொல்லியிருக்காங்க வீட்டுல ஏத்தணும்னு. அங்க ஏத்தி முடிச்சோனே இங்க பாருப்பா திருப்பரங்குன்றத்துல விளக்கு ஏத்தல, ஏன்பா இப்படி பண்றாங்க, கோர்ட்ல தான் சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க மாமா. அது கூட நான் சொன்னேன், இல்லை இப்ப எல்லாம் ஏத்தலைன்னா என்ன மாமா, கோர்ட்ல தான் கேஸ் நடக்குதுல்ல, நார்மலா வீட்டுல பேசுற மாதிரி சொன்னாங்க. அடுத்து தீபம் ஏத்துவாங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நியூஸை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லி அதோட முடிஞ்சிருச்சு. மறுநாள் அதே மாதிரி மூணு நாள் விளக்கு போட்டோம். மூணா ரெண்டாவது நாளும் அதே மாதிரியே நியூஸ் ஓடுது, அதே மாதிரியே சொன்னாங்க. இது இன்னைக்கு விளக்கு போடணும்னா உன்னை நேராக கூட்டிட்டு போய் காமிக்கிறேன்னு சொன்னாங்க மாமா. அதே மாதிரி மூணாவது நாளும் அதே பத்தி பேசுனாங்க. வீட்டுல சும்மா பேசுனாங்க நினைச்சேன்னு. என்னைய மயனெல்லாம் போன மாசம் திருப்பரங்குன்றம் அந்த உச்சி மலைக்கு பின்னாடி கூடி போற இடத்துக்குலாம் கூட்டிட்டு போனாங்களேனே. மேல ஏறு ஏறுன்னு சொன்னாங்க. என்னாலாம் ஏற முடியல மாமா, பயமா இருக்குன்னு சொன்னேன். இவங்க ரெண்டு பேரும் என் தலையில உட்கார வச்சு கழுத்துல உட்கார வச்சு பாதி தூரம் கூட்டிட்டு போனாங்க. மாமா கழுத்து வலி வரப்போகுது, போது வாங்கன்னு கூட்டு என்ன மாமா. என்னை வந்துக்கிட்டே இறங்கி கீழே வந்துட்டாங்க. பிள்ளைகளுக்கு போய் உச்சியை காமிக்கலாம் தான் விட மாட்டேற, இங்கதான் தீபம் எரியும்லாம் சொன்னீங்களே மாமா. மாமா உங்களால மனசுக்கு இப்படி நடந்துருச்சே மாமா. தயவு செய்து எங்க வீட்டுக்காரன் யாரும் தப்பா பேசாதீங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்களே. தயவு செய்து இதை என்னோட விட்டுருங்களே. உங்களுக்கு நல்லது செய்ய வேணாம், நீங்க எனக்கு நல்லதும் செய்ய வேணாம், எனக்கு கெட்டதும் செய்ய வேணாம், எங்களை இதோட இப்படியே விட்டுருங்களே. இந்த வயசுலயே முள்ள எப்படி அப்பா இல்லாத நிலைமையில விட்டுரு.
என் பிள்ளை இப்ப அப்பா இல்லாத நிலைமையில இருக்கேனே. அடுத்த வீட்டுல வயசானவங்க செத்தாவே மாலையா வாங்கிட்டு போய் போடுவோம்னே. தெரியாதவங்களுக்கு எல்லாரும் ஒரு ஒரு ஆள் போவாங்க, நாங்க ரெண்டு ரெண்டு பேர் போவோனே. மாலை வாங்கி போட்டுட்டு அப்படி பார்த்துட்டு வருவானே. வீட்டுக்காருக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு. மாமா மாமா.
சரி.